It's About Cinema இந்த வீடியோலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இந்த வாரம் என்ன டாஸ்க் அப்படிங்கிறது வெளியே இருக்குது. அதே மாதிரி யாரெல்லாம் நாமினேட் ஆகியிருக்காங்க, இந்த வாரத்தில் ரெண்டு பேர் எஸ்கேப் ஆகியிருக்காங்க, இந்த வீட்டோட கேப்டன் யார் அப்படிங்கிறது வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த வாரத்தோட கேப்டனாக வந்து நம்ம போன வீடியோலேயே வந்து பார்த்துருந்தோம். ஸோ விஜே விஷால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தோட கேப்டனாக வந்து செலக்ட் ஆகியிருக்காரு. அதே மாதிரி போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜெஃப்ரி அவர்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடச்சிருந்தது. நேற்று வந்து ஜெஃப்ரிக்கு பயங்கரமான ஒரு ரோஸ்ட் நடந்தது. பட் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து திரும்பவும் வந்து பெறலை. எக்ஸாம்பிளுக்கு எப்படி வந்து ஒரு டைம் வந்து கமல் சார் வந்து சீசன் சிக்ஸில் வந்து அதை திரும்பவும் தனலட்சுமிகிட்டே யார்கிட்ட வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதை வந்து இந்த சீசனில் பண்ணலை, வார்ன் மட்டும் வந்து கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. ஸோ இப்போ ஜெஃப்ரி கிட்ட தான் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா விஷால் அண்ட் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரையும் தவிர வீட்டுக்குள்ளே இருக்கிற பதினோரு பேரும் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. மொத்தமாக பதிமூணு பேர் இருக்காங்க இப்போது. ஸோ அந்த பதிமூணு பேரில் இவங்க ரெண்டு பேர் தவிர இந்த வார நாமினேஷன் லிஸ்ட்டில் பதினோரு பேரும் வந்து நாமினேட்டட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் மஞ்சரி, முத்துக்குமரன், ரயான், சௌந்தர்யா, அதுக்கப்புறம் அன்ஷிதா, அருண் பிரசாத், பவித்ரா, ராணவ், அதுக்கப்புறம் ஜாக்லின், ரஞ்சித் அண்ட் தீபக் இவங்க தான் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க இந்த லிஸ்ட்டில் பதினோரு பேரில் ஒரு டபுள் எவிக்ஷன் இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போன வாரமே சொல்லியிருந்தாங்க. பட் போன வாரம் நடக்கலை. இந்த வாரம் மேபி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். பட் இந்த வாரமும் வந்து டபுள் எவிக்ஷனுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அதில் மேண்டேட்ரியாக ஒருத்தர் அனுப்பிச்சிருவாங்க, ரஞ்சித், ஸோ இல்லைனா ராணவ். ஸோ இவங்க ரெண்டு பேர் வந்து வெளியே போகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பெருசாக ரஞ்சித் அவர்கள் எந்த ஒரு இம்பேக்டும் க்ரியேட் பண்ணல. மேபி அவரை வச்சுக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரையும் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட வந்து அனுப்பலாம். பட் இவரை வச்சுக்கணும் அப்படின்னா வேறு ஒரு பலியாடு வேணும். ஸோ அது யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. மேபி பவித்ராவை அமுச்சிடலாம், அமிச்சாலும் அமிச்சிரு அனுப்புறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்களும் வந்து பெருசாக தெரியல, பட் ஒரு நல்ல ஒரு குட் சோலாக வந்து இருக்காங்க. ஸோ அப்படி ஏதாவது ட்விஸ்டர்ஸ் நடந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா பவித்ராவா ரஞ்சித்தா அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அப்படின்னு பார்க்கும்போது ரஞ்சித்தை தான் வந்து வச்சுக்க பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க ஒய்ஃப் பிரியாராமன் ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். அவங்க ப பயங்கர போல்டாக பேசக்கூடிய ஒரு ஆள் வேறு. அவங்க உள்ளே வந்தால் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் நடக்கும். பட் எப்படியோ அதுக்கு அடுத்த வாரம் அமுச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன். டப் டபுள் எவிக்ஷனாக இருந்தால் ரஞ்சித் இல்லைனா ராணவ், அப்படி இல்லைனா ராணவ் இல்லைனா பவித்ரா, இவங்க மூணு பேரில் யாராவது போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா அன்ஷிதாவை கூட வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நாலு பேருக்குள்ளே தான் மாற்றி மாற்றி நடக்க சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது என்னோட ஜஸ்ட் ஒரு ப்ரிடிக்ஷன். ஸோ நீங்கள் யார் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வாரம் தான் கடைசி ஒரு டாஸ்க்காக இருக்கும். ஸோ அந்த ஒரு டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது பார்க்குமோ அப்டேட் பார்க்குமோ கன்வேயர் பெல்ட் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம், அந்த டாஸ்க்காக இல்லை வேறு ஏதாவது மாறுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டஃப்பாக இருக்கும், அடித்து பிடிச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் எனக்கு தெரிஞ்சு ராணவ் வந்து எப்படியும் கண்டென்ட் பண்ணிவிடுவார். அது ஒரு பக்கம். சௌந்தர்யா வம்பிழுத்து அவங்களும் வந்து அவங்க டெம்பர் லூஸ் பண்ணி அவங்களும் கண்டென்ட் பயங்கரமாக கோவத்தினால வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கலாம். இப்போ இந்த டாஸ்க்கை விட்டுட்டோம் அப்படின்னா வந்து இன்னும் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ஜனவரி நைன்டீன்த் வரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ வந்து நடக்கும். ஸோ மூணு வாரம் வந்து ஜனவரி மாதம். இந்த வாரம் இன்னும் இன்னும் எக்ஸாக்டாக ஒரு அஞ்சு வாரம் தான் வந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த வாரம் conveyor belt task, freeze task next, அதுக்கப்புறம் பணப்போட்டி வைப்பாங்க, அதுக்கப்புறம் ரீயூனியன் நடக்கும், ரீயூனியனுக்கு அப்புறம் ஃபைனல் வீக், அவ்வளோதான் வந்து பிளான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் அஞ்சு வாரம். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.